வணக்கம். இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம் இது குறிப்பாக ஆசிரியர்களுக்கான ஒரு பதிவு. நாங்கள் பார்த்த கேஸ்லேருந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த இந்த வீடியோ பார்க்குற ஆசிரியர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இந்த வீடியோ வந்து பதிவிடுறேன். அதாவது ஒரு குழந்தை, ஒரு 18 வயதுக்கு உட்பட்ட ஒரு சிறுமியோ சிறுவனோ ஒரு சட்டத்தால் முரண்பட்ட ஒரு குழந்தையாக மாறுறதுக்கும் இல்லை ஒரு பாதுகாப்பு பராமரிப்பு தேவைப்படுற குழந்தையாக மாறுறதுக்கான காரணங்களில் இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. என்னன்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ஒரு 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 குழந்தை 5 வயசுக்கு உள்ள பள்ளிக்கு செல்ல விரும்பலை அப்படின்னா அதற்கு முழு காரணம் வந்து பெற்றோர்கள். அதன் பிறகு ஒரு குழந்தைக்கு பள்ளிக்கு செல்ல விருப்பம் இல்லை அப்படின்னா அதுக்கு ஒரு ஒரு முக்கிய காரணமாக யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது ஆசிரியர்களாக தான் இருக்குது. எந்த ஆசிரியர்களுமே நீ வந்து ஸ்கூலுக்கு வராத, நீ வந்து போயிடு அப்படின்னு நம்ம சொல்கிறது கிடையாது, சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா ஆசிரியர் பணியை மிக உயர்ந்த பணியாக நினச்சி தான் ஒவ்வொரு ஆசிரியர்களும் செஞ்சுட்டு வராங்க. ஆனால் மறைமுகமாக ஆசிரியர்கள் எவ்வாறு ஒரு குழந்தையோட பாதிப்புக்கு காரணமாயிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது ஒரு குழந்தை, ஒரு பையனை எடுத்துக்கிடுவோம். ஒரு 6வது 7வது படிக்கும்போது சில பசங்களோட சேட்டை பண்ணுறான், படிக்க மாட்றான், கிளாஸில் வந்து படிக்க மாட்றான் அப்படின்னா அப்போ அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுறது? அவனை வந்து சேட்டை பண்ணுறான் அப்படின்னு ஆசிரியர்கள் ஒதுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து கண்டுக்கிறதே இல்லை. அவன் வந்து தருதலை, அவனை வந்து நம்ம வந்து எதுலேயுமே சேர்த்துக்க மாட்டோம். எனக்கு நல்லா படிக்கிற பசங்க மட்டும் போதும், அவங்கள வச்சு நான் 100க்கு 100% நான் வாங்கினா போதும் மார்க்ஸு அப்படிங்கிற ஃபோக்கஸில் நம்ம இருந்தோம் அப்படின்னா அந்த ஒரு குழந்தை, அந்த ஒரு பையன் வந்து ஒரு சட்டத்துக்கு முரணான ஒரு குழந்தையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவனால் சமூகத்தில் பல நபர்கள், நம்ம ஒரு பையனை வந்து காப்பாற்றாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அவனால் பல நபர்கள் பாதிப்பும் அடைவாங்க, பல நபர்கள் வந்து சட்டத்துக்கு முரணானவர்களாகவும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஒரு பையனுக்கு பொருந்தும். ஒரு பெண்ணுக்கு எப்படி பொருந்தும், ஒரு சிறுமிக்கு எப்படி பொருந்தும் அப்படின்னா, ஒரு சிறுமி பள்ளிக்கு போக விரும்பாமல் இடைநிற்றம் நிற்கிறாள் அப்படின்னா அந்த சிறுமி கட்டாயம் ஒரு சைல்டு லேபராகவோ அல்லது ஒரு பாலியல் தொந்தரவுக்கு உட்பட்ட ஒரு குழந்தையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது அனைவரும் அறிந்த ஒன்று. ஒரு சிறுமிக்கு எப்போ வந்து ஸ்கூல் போக விருப்பம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னா அங்கே நண்பர்கள்னாலையும் ஆசிரியர்கள்னாலையும் புறக்கணிக்கப்படுதல். தெரிஞ்சே எந்த ஆசிரியர்களும் புறக்கணிக்கிறது கிடையாது. அவங்களோட பிஹேவியரை பார்த்தும் அவங்க வந்து ஒரு ஒரு கீழ்ப்படியாமையில் இருக்காங்க அப்படிங்கிற காரணத்தினால அவங்க வந்து அவங்கள கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம அப்படிப்பட்ட குழந்தைகள் மீது தான் நம் முழு கவனம் செலுத்த வேண்டும். நம் முழு கவனம் செலுத்தி அவங்க செய்கிற தவறுகளை சுட்டி காட்டாமல் அவங்கள என்கரேஜ் பண்ணி நம்ம கொண்டு வரும்போது ஒரு பொண்ணு ஒரு பாலியல் ரீதியாக பாதிக்கப்படுறதுலேருந்து அவங்கள நம்ம காப்பாற்ற முடியும். அவங்களுக்கு கல்வியோட முக்கியத்துவத்தை எடுத்து கூறணும். ஒரு ஆசிரியர்கள் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 100க்கு 100 மார்க் வாங்க வைக்கிறதுல இருக்க சக்ஸஸை விட ஒரு பொண்ணு ஒரு பாலியல் ரீதியாக பாதிக்கப்படாமல் நம்ம பாதுகாக்கிறதுக்கான சக்ஸஸ் பெரிய விஷயம். அதே மாதிரி ஒரு ஆண் பையனாக இருந்தான் அப்படின்னா அவன் ஒரு சட்டத்துக்கு முரணான ஒரு செய்கையை செய்யாத ஒரு மாணவனாக உருவாக்குதல் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா எல்லாருமே 100க்கு 100 மார்க் வாங்கிட முடியாது, எல்லாருமே ஃபஸ்ட் ரேங்க் வந்துட முடியாது. ஆனால் ஒழுக்கமான ஒரு பையனாக, ஒரு கீழ்ப்படிதல் உள்ள பையனாக வளர்க்கக்கூடிய முழு பொறுப்பும் வந்து ஆசிரியர்களுக்கு தான் இருக்குது. அதனால் நம்மளோட குழந்தைகளை நம்ம நல்ல விதமாக நம்ம மாணவ செல்வங்களை நம்ம கொண்டு வருவோம். குறிப்பாக இந்த மாதிரி இடையில பிரச்சனை பண்ணி பள்ளிக்கு வராமல் வெளியில் சுற்றவும் பள்ளியை விட்டு வெளியில் செல்ல விரும்பும் குழந்தைகள் மீது ஆசிரியர்கள் வந்து முழு கவனம் செலுத்துங்க. அவங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. நல்லா படிக்கிறவன் படிச்சுட்டு தான் இருப்பான். ஆனால் இந்த மாதிரியான குழந்தைகளோட வாழ்க்கையில் நம்ம ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னா அது அவங்க குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் பெரும் நன்மையாக அமையும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா thank you. வேறு ஏதாவது தகவல் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.